வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, இப்போ இந்த ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் அந்த நாட்டு சாமந்தி நாற்றுகள் நிறைய இடத்துல கிடைக்குதுங்களா. இந்த நாற்றுகள் வந்து கொஞ்சம் அளவில் சிறிதாக தான் இருக்குது. இந்த சாமந்தி நாற்றுகளை நம்ம பராமரித்து நல்லா செழிப்பான ஒரு செடியாக எப்படி வளர்க்க வளர்க்க வைக்கிறது, அதுக்கப்புறம் சாமந்தி பூ சீசன் இந்த நவம்பர்லேருந்து பூக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா. அப்போ நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ஆர்கானிக் மெத்தடில் என்னென்ன உரங்கள் போடலாம், நர்சரி மெத்தடில் என்ன உரங்கள் போடலாம் என்பது பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras terrace garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாமந்தி நாற்றுகளை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் ரீபாட் பண்ணிவிடுங்க. நர்சரியில் வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கழித்து நீங்கள் சாயந்தரத்தில் ரீபாட் பண்ணுங்கள். இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கொக்கோ பீட் எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு தொழு உரம், இல்லைன்னா ரெண்டு மடங்கு கூட தொழு உரம் எடுத்துக்கோங்க, ஒரு மடங்கு தோட்டத்து மண் அப்படின்னா செம்மண். செம்மண்ணில் பூச்செடிகள் நல்லா வளருங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் போன் மீல் எடுத்துக்கோங்க. வேப்பம் புண்ணாக்கு ஒரு அஞ்சு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்ல காஞ்ச இலைகள் இருந்தால் அதை ஒரு மடங்கு சேர்த்துக்குங்க. One teaspoon Epsom salt. Bone meal இல்லைன்னா ராக் பாஸ்பேட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஏன் இந்த போன் மீலையும் ராக் பாஸ்பேட்டையும் மண் கலவையில் கலங்கன்னு சொன்னேன்னா, இது வந்து ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர். இந்த போன் மீலும் ராக் பாஸ்பேட்டும் இப்போவே கொடுத்தா உடனே செடிகள் எடுத்துக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த சத்துக்கள் அந்த செடிகளுக்கு போகும். அதனால் மண் கலவையிலேயே நீங்கள் கலந்துருங்க. அப்புறம் நாற்றுகள் வந்து இந்த சாமந்தி நாற்றுகள் சின்னதாக இருந்ததுன்னா சின்ன பாட்டை எடுத்துக்கோங்க. ஏன் ஏன்னா நீங்கள் எடுத்தவொடனே ஒரு சின்ன செடியை வந்து ஒரு பெரிய பாட்டில் வச்சிங்கன்னா அந்த செடிக்கு அந்த வேரில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அது நேராக கீழே போயிடும். அந்த வேர் பக்கத்தில் தண்ணி கிடைக்காது, அந்த செடிக்கு காஞ்சி போயிடும். அதனால் அந்த ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதனால் எப்போவுமே சின்ன செடிக்கு வந்து சின்ன பாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நம்ம ஒரு ஜூன் ஜூலைக்கு மேலே வேறு பெரிய பாட்டு அந்த செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடும். அந்த டைமில் நீங்கள் ரீபாட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ஒரு டுவெல் இன்ச் பாட்டே போதாங்க. நீங்கள் இந்த நாற்றுகளை ரீபாட் பண்ணும்போது சில நேரத்தில் அந்த செடிகள் வந்து ரூட் ஷாக் ஏற்படும். அதனால் அந்த செடிகள் வந்து வளராது, அப்படியே பச்சையாகவே இருக்கும். இதை போக்குறதுக்கு நீங்கள் சின்ன செடியாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் எப்சம் சால்ட் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க, செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸில் செடியாக இருந்ததுன்னா one teaspoon Epsom salt one litre தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க, செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து அந்த செடிகள் வெளி வந்துடும். அதுவும் இல்லாமல் எப்சம் சால்ட்டில் மெக்னீஷியம் சல்ஃபேட் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி செடிகள் மேலேயும் இலைகள் எல்லாம் நல்ல பசுமை நிறத்தில் நல்லா செழித்து வளரும்.
நீங்கள் ரீபாட் செஞ்ச உடனே நிழலில் ஒரு வாரத்துக்கு வைங்க. நேரடியான வெயிலில் வைக்கக்கூடாதுங்க. இந்த செடி இல்லை, எந்த பூச்செடி காய்கறி செடிகளையுமே ஒன் வீக் நீங்கள் நிழலில் தான் வைக்கணுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் வெயில் படுற இடத்துல வைங்க. ஒரு வாரம் கழித்து ரெண்டு மணி நேரம் வெயில் படுற இடத்துல வைங்க. சாமந்தி பூச்செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் வெயிலே போதுமானதுங்க. நிறைய பூக்கள் பூக்கும். அப்புறம் நீங்கள் அதுக்கு கா அந்த நாற்று பருவத்தில் காலையில் மாத்திரம் தண்ணி ஊற்றுங்க. ச மா மாலை நேரத்தில் வந்து நீங்கள் தண்ணியை வந்து அந்த ஈரப்பதத்தை தொட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி இல்லைன்னா மண் வறண்டு போச்சுன்னா மாத்திரமே தண்ணி ஊற்றுங்க. அதிகப்படியான தண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டே இருந்தோம் வைங்களேன், வேரழுகல் நோய் வந்துடும். அதுக்கு அடுத்ததாக நம்ம ரீபாட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் எந்த உரமுமே தர வேண்டாங்க. வெறும் தண்ணி மாத்திரமே ஊற்றுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த சாமந்தி செடி செடிகள் வந்து இந்த ஏப்ரல் மே மாதத்தில் வந்து கோடை காலத்தில் டார்மன்சி பீரியடுக்கு போகும். அதாவது உறங்கும் நிலை, அது ஓய்வு எடுக்கிற நேரம் இல்லைங்களா? அந்த நேரத்தில் அதில் அந்த செடியில் எந்த விதமான வளர்ச்சியுமே இருக்காது. ப்ளஸ் சத்துக்களையும் மிக குறைந்த அளவில் தான் எடுக்கும். அப்போது நீங்கள் மண்புழு உரம் ஒரு கைப்பிடி போடலாம். அப்புறம் மாட்டு தொழு உரம் ஒரு கைப்பிடி போட்டுட்டு தண்ணி மாத்திரம் கொஞ்சம் ரெகுலராக ஊற்றிட்டே வாங்க. இந்த டார்மன்சி பீரியடில் என்ன ஆகும்னா, இந்த செடிகளுக்கு அதிகப்படியான பூச்சி தாக்குதல் ஏற்படும். அதாவது இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதல் ஏற்படும், மாவு பூச்சி தொல்லையும் ஏற்படும். இதுக்கு நீங்கள் ஃபிஷ் அமினோ ஆசிட் இருந்தால் ஒரு டென் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க, செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பஞ்சகாவியாக இருந்தாலுமே நீங்கள் அதையுமே ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட நீம் ஆயில் இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் எம்எல் எடுத்துக்கோங்க, ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து பேபி ஷாம்பு ஒரு அஞ்சு எம்எல் அதில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது கண்டிப்பாக நீங்கள் செய்யணுங்க. இப்போ டென் டேஸ்க்கு ஒரு தடவை செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த செடிக்கு நோய் தாக்குதல், அதாவது பூச்சி தாக்குதல் எதுவுமே ஏற்படாது. ஏன்னா எப்போவுமே சின்ன செடியை தான் இந்த பூச்சிகள்லாம் நிறைய டார்கெட் பண்ணும். அதனால அதில் அந்த அதை மட்டும் நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்கன்னா அந்த செடியை வந்து நம்ம காப்பாற்றிடலாம். இப்போ தான் முக்கியமான ஸ்டேஜுக்கு வருதுங்க. அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு அந்த செடியானது டார்மன்சி பீரியட்லேருந்து உறங்கும் நிலையிலேருந்து வெளிவர தொடங்கும். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்கும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கிளை வரும்போது அந்த நுனியை நீங்கள் கட் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் ஒரு பக்க கிளைகள் வரும். எத்தனை பக்க கிளைகள் வந்தாலும் நீங்கள் அந்த நுனியை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே வரணுங்க. அப்போ விட் அப்போ வரும்போது நிறைய பக்க கிளைகள் தோன்றி அது வந்து புஷ்ஷியாக வந்துடும். நீங்கள் நவம்பர் வரைக்குமே இந்த செடிக்கு நைட்ரஜன் ரிச் ஃபர்டிலைசர் மாத்திரமே தரணுங்க. பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் தரக்கூடாது, சரிங்களா? நைட்ரஜன் எது இதில் இருக்குங்களா? கவுடங் மென்யூரில் இருக்குது, டீ பவுடர், காஃபி பவுடர், அப்புறம் ஃபிஷ் அமினோ ஆசிட்டில் நிறைய இருக்குது. இந்த மாதிரி எப்சம் சால்ட் எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க, செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக வரும். ஸோ இது மாத்திரமே நீங்கள் அந்த நவம்பர் நவம்பர் மாதம் வரைக்கும் தரணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பூக்கள் வ அந்த உருவாகிற அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தேமோர் கரைசல், அது வந்து ரொம்ப நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குங்க. ஜிபர்லின், சைட்டோகிரின், ஆக்சின்ற ஹார்மோன்ஸ் அதில் இருக்குது. அது வந்து பூக்களை வந்து தூண்ட வைக்கும். ஸோ அதோடைய செய்முறையும் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேங்க, அதை போய் பார்த்து செய்யுங்க. அப்படி என்னால் அதை செய்ய முடியாது அப்படின்னா நல்லா புளிக்க வச்ச மோர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது வந்து ஜிபர்லின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது. அப்புறமா இந்த கடலை புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, கடலை புண்ணாக்கு அண்ட் கடுகு புண்ணாக்கு, மஸ்டர்ட் கேக், அதை ரெண்டுத்தையும் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை செய்முறை வந்து நான் போடலைங்க, அது தனியாக ஒரு பதிவு நான் போடுறேங்க. போட்டுட்டு அதோட வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். அதை நீங்கள் கலந்து அதை நீங்கள் அந்த செடிகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த சீசன் டைமில் நிறைய பூக்கள் பூக்கும். அப்புறம் இந்த அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இதெல்லாம் ஒரு நாலு நாள் நல்லா பு புளிக்க வச்சுட்டு அந்த தண்ணியுமே நீங்கள் டெய்லியும் அது கொடுக்கலாம். அது அதுக்கு எப் இப்போ தான் கொடுக்கணும், அப்படி தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. எவ்ரி ஃபோ ஃபோர் டேஸ் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். சரிங்களா? இப்போது அடுத்த முக்கியமானது நர்சிங் நர்சரி மெத்தட் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நர்சரியில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, நிறைய பூக்களோட செடிகள் இருக்குது. அது எப்படி வளர்க்குறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. நம்மளை மாதிரி அவங்க நாற்றுகள் வாங்கி அதுலேருந்துலாம் இவ்வளோ பராமரிச்சுட்டுலாம் வரமாட்டாங்க. அந்த சீசனுக்கு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி கட்டிங்ஸ் வச்சுருவாங்க. கட்டிங் வச்ச உடனே அவங்க வந்து கெமிக்கல் ஹார்மோன்ஸை தான் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் அது வந்து சீக்கிரமாகவே வளரும், பெரிய பெரிய இலைகள் அதெல்லாம் வரும் வரணும் இல்லைங்களா. அதுக்காகவும் வேர் விடுறதுக்கும் கொஞ்சம் ரூட்டிங் ஹார்மோன்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த செடி அந்த சீசனுக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, டிஏபி, இது வந்து வெண்டைக்காய் விதை மாதிரி இருக்குங்க. இந்த ஆன்லைன்லலாம் விற்கும், விலை ரொம்ப கம்மி தாங்க. இது வந்து சின்ன பாட்டாக இருந்தால் பத்து பால் போடுங்க. ம் மீடியம் பாட்டு சைஸாக இருந்ததுன்னா பதினஞ்சு பால் போடுங்க. பெரிய தொட்டியாக இருந்ததுன்னா இருபது பால்ஸ். அது வந்து வேர் கிட்ட போடக்கூடாதுங்க, வேரை தள்ளி போடணும். சரிங்களா? அப்புறம் பொட்டாஷனுக்கு ஆன்லைனில் விற்கிறாங்க, ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அந்த அந்த தொட்டியை சுற்றி போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு மண்ணை கிளறக்கூடாது, ஏன்னா ஹீட் ஜெனரேட் ஆகும். சரிங்களா? அதனால் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் மண்ணை கிளறி விடணும். சின்ன தொட்டியாக இருந்ததுன்னா கால் டீஸ்பூன் பொட்டாஷ் போதுங்க. பெரிய தொட்டியாக இருந்ததுன்னா ஆஃப் டீஸ்பூன் போதுங்க. கண்டிப்பாக தண்ணி நிறைய விடணுங்க, கிளறி விடாதீங்க. ஏன்னா இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ்லாம் வந்து நிறைய உஷ்ணத்தை தரக்கூடியது. அது கோடை காலத்தில் கண்டிப்பாக தராதீங்க. ஏன்னா அந்த செடிகள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் மாதம் ஒரு முறை கொடுத்தால் போதுங்க. அப்புறம் இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுக்கறதுனால சில தீமைகளும் இருக்குது. நர்சரியில் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சே அந்த செடிகளை வந்து சேல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சேல் பண்ணுற வரைக்கும் தான் அவங்க கண்ட்ரோல், அவங்களுடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தானே, என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு என்ன போச்சு. அதனால அவங்க கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால அந்த மண்ணில் என்ன ஆகும்னா ஆல்கலைன் தன்மை, காரத்தன்மை அதிகமாகிடுங்க, அமிலத்தன்மை மாறிடும். ஆனால் இந்த சாமந்தி செடியானது அமிலத்தன்மை உள்ள மண்ணில் தான் நல்லா வளரும். அதுவும் இல்லாமல் இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா அந்த செடியிலுடைய அந்த வாழ்நாளானது குறைவாயிடுங்க. ரொம்ப சீக்கிரமாக நிறைய பூக்கள் பூத்துட்டு சீக்கிரமாகவே வாடி போயிடும். அதனால் கூடிய வரைக்கும் கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணாதீங்க. நானுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.